வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், ஜூலை ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டு நாட்கள் அரசுமுறை பயணமாக பாரத பிரதமர் ஐந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள இருக்காரு. எந்தெந்த நாடுகள் அப்படின்னா Ghana, Argentina, Trinidad Tobago, Brazil, Namibia. இந்த ஐந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. இதில் கானா பார்த்தீங்க அப்படின்னா West African country, Argentina, Trinidad Tobago, Brazil அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மூணு நாடுகளும் சவுத் அமெரிக்கா நாடுகள் இந்த மூணும். நமீபியா பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஆப்பிரிக்கன் கண்ட்ரி. இந்த ஐந்து நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்றாரு. இதில் பிரேசிலில் பார்த்தீங்கன்னா ஜூலை ஆறாம் தேதி என்ன சமிட் நடக்குது? பிரிக்ஸ் மாநாடு வந்து நடக்குது. பிரிக்ஸ் மாநாட்டில் இந்தியாவும் ஒரு உறுப்பு நாடு. Beena Brazil, R Russia, India, China, South Africa இந்த நாடுகள்லாம் உறுப்பினர்களாக இருக்காங்க. பிரிக்ஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா எங்கே நடக்குது? ஜூலை ஆறாம் தேதி ரியோ டி ஜெனிரோ, பிரேசிலுடைய கேபிட்டல் தான் ரியோ டி ஜெனிரோ, அங்கே நடக்குது. இந்த மாநாட்டில் நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுடைய அதிபர் தெரிவிச்சிருக்காரு. ஏன் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி நடக்கக்கூடிய சமிட்ல சீன அதிபரை விட நம்ம இந்திய பிரதமருக்கு தான் அதிக முன்னுரிமை வழங்கப்படுது, அதை சீனாவுடைய அதிபர் வந்து விரும்பலை, அதனால அவர் வந்து கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள் வெளிவருது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? டாபிக் ரெண்டு, மத்திய உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடக்கும், அந்த ஆட்சியில் அமையக்கூடிய அரசுல பாஜக டெஃபினட்டாக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்ல. இது அதிமுகவை கதற வச்சிருக்கு அப்படின்னா இதை விட இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்னும் கடுப்பாக்குன இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுவார், அங்க அரசுல அங்கம் வகிப்போம், ஆனா முதல்வர் அதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு amitsha குறிப்பிட்டிருக்காரு. ஏன் அதிமுகவை சேர்ந்த ஒருவர்னு சொன்னாரு? இபிஎஸ் சொல்லியிருக்கலாம்ல, ஏன் பேரை வந்து தவிர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதிமுகவை சேர்ந்த சில நிர்வாகிகள் கொந்தளிச்சுக்கு இருக்காங்க. amitsha இபிஎஸ் உடைய பேரை தவிர்த்ததற்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ரெண்டுல ஏதாவது ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னா, தொகுதி பங்கீட பாஜக ஸ்ட்ராங்கா நடத்தணும் அப்படின்னு. ஏன்னா லெவன் பர்சன்டேஜுக்கு மேல ஓட் ஷேர் வச்சிருக்காங்க, அதனால ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் கேட்டு பெறணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படிங்கிறதுலையும் உறுதியா இருக்காங்க. இதுக்கு அதிமுக அக்செப்ட் பண்ணிக்கணும், இபிஎஸ் அக்செப்ட் பண்ணிக்கணும். இபிஎஸ் அதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னா அவர் முதல்வர் வேட்பாளராக இருக்கலாம். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்து வரல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை தள்ளி வச்சுட்டு அதிமுக இருக்கக்கூடிய சீனியர் லீடர்ஸ் செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி இவங்களை அந்த கட்சியுடைய ஹெட்டாக மாத்துற ஒரு ஐடியால amitsha இருப்பதாக ஒரு சிலர் தெரிவிக்கிறாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோர்ட்ல அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து கேஸ் நடந்துக்கு இருக்கு.
அதனால தான் amitsha இபிஎஸ் உடைய பேரை வந்து தவிர்த்திருக்காரு. தீர்ப்புல யாருக்கு வேணாலும் சாதகமாக தீர்ப்பு வரலாம், அதனால தான் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப கூட பாருங்க, சென்னை உயர்நீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரம் தொடர்பான விசாரணை குறித்து எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. கோர்ட்ல கேஸ் நடக்கிறதுனால தான் இபிஎஸ் உடைய பேரை வந்து சொல்லலை, பொதுவாக சொன்னாரு அப்படின்னும் ஒரு சிலர் குறிப்பிடுறாங்க. ஆக மொத்தம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் பயங்கர அப்செட்ல இருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. இது டாபிக் ரெண்டு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்? சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார்ல, சென்ட்ரல் மினிஸ்டரு, முன்னாள் மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செக்யூலரிசம் அப்படிங்கிற வேர்டு கான்ஸ்டிடியூஷன்ல எமர்ஜென்சி காலகட்டத்தில் திணிக்கப்பட்டிருக்கு. எமர்ஜென்சிக்கு முன்பாகலாம் அம்பேத்கர் வடிவமைத்த கான்ஸ்டிடியூஷன்ல செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தையே கிடையாது. எமர்ஜென்சி காலகட்டத்தை பயன்படுத்தி இதை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால it should be removed அப்படின்னு சொல்லிட்டு சிவராஜ் சிங் சௌகான் குறிப்பிட்டிருக்காரு. செக்யூலரிசம் அப்படிங்கிற வார்த்தையை கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு சென்ட்ரல் மினிஸ்டர் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் சிவராஜ் சிங் சௌகானுடைய கருத்துக்கு வரவேற்பு தெரிவிக்கிறாங்க, இந்தி கூட்டணி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? தமிழக காங்கிரஸுடைய ரிசர்ச் டீம் இருக்காங்களே, ஆராய்ச்சி துறை டிபார்ட்மெண்ட், அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்றதுக்காக ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதுல நம்ம இந்தியன் மேப் இருக்குல்ல, இந்திய வரைபடத்தை தவறாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லாம் நம்ம இந்திய வரைபடத்தில் இல்லவே இல்லை, ஜம்மு காஷ்மீர் முழுமையாக இல்லை. அந்த ஒரு வரைபடத்தை காங்கிரஸ் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதுக்கு அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.